Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன டிஷ்ஷுன்னு கேட்டிங்கன்னா, ரைட் ஃப்ரம் ஜார்க்கண்ட் துஸ்கா பக்கோடின்னு சொல்லி ஒன்று பண்ணுவாங்க. ரொம்ப அருமையான ரெசிபி. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைனா ஈவினிங் டிஃபனுக்கு, நைட்டு dinner ருக்கு எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். எண்ணெயில் பொரிச்சு எடுப்பாங்க. அது கூட தொட்டுக்கிறதுக்கு வந்து அந்த ஆலூவில் வந்து பட்டாணி ஆலு போட்ட சப்ஜியோடு சேர்த்து கொடுப்பாங்க. வாங்க ஜார்க்கண்ட் ஸ்பெஷல் துஷ்கா பக்கோடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது என்னோடய மெஷர்மெண்ட் கப்பு, 250 ml. 250 mlக்கு நான் வந்து பச்சரிசி எடுத்துருக்கேன், சாப்பாட்டு அரிசி. அதில் பாதி அரிசியில் பாதி 125 கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பில் பாதி 60 உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த மூணையும் ஒன்றா சேர்த்து நல்லா 4-5 வாட்டி களைஞ்சிட்டு ஒரு 4 to 5 hours ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதுக்கப்புறம் அடுத்து என்னென்னு பார்க்கலாம். இப்போது அந்த 2 பருப்பு அரிசி நான் வந்து நல்லா 4-5 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு 5 ஹவர்ஸாக ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச அரிசியும் பருப்பும் என்கிட்ட தயாராக இருக்குது. கட் பண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பு, கடலை பருப்பு நல்லா ஊறி இருக்குது. தண்ணியை வடகட்டிட்டு இதை வந்து ஒரு இட்லி மா பதத்துக்கு நம்ம அரைச்சிப்போம். நான் இட்லி மா பதத்துக்கு அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் ஊற வச்சதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், இதை சேர்த்து அரைச்சிடுவோம். மாவு இந்த பதத்துக்கு நான் அரைச்சிருக்கேன். இந்த மாவில் உப்பு சேர்த்துறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கிடுங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு 2 to 3 minutes நல்லா கலக்கணும். மாவை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிவிட்டு மாவை நல்லா ஒரு மூடி போட்டு 7 to 8 hours மாவை வந்து புளிக்க வச்சிடலாம். புளிக்க வச்சதுக்கப்புறம் அடுத்து இது என்னென்னு பார்ப்போம். இப்போது நம்மளோட மாவு 8 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எந்த மாதிரி புளிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி புளிச்ச மாவை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி கலந்துட்டு இதுலேருந்து நமக்கு எவ்வளோ மாவு தேவையோ அந்த மாவு எடுத்து இன்னும் கொஞ்சம் ஸ்லைட்டாக தண்ணி விட்டு கரைச்சி நம்ம இதை பூரி மாதிரி பொரிச்சிடணும். நம்மளோட மாவு நல்லா புளிச்சு இந்த மாதிரி நல்லா நான் பீட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணணும். பீட் பண்ணி இந்த போரிங் கன்சிஸ்டன்சி இது கரெக்டான பதத்தில் இருக்க மாவு. வாங்க இதை பூரி மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். இந்த பூரி பொரிக்கிறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹாட் பர்னிங்கில் இருக்கணும், நல்ல சூட்டில் இருக்கணும் எண்ணெய். கரைச்சதை அப்படி எடுத்து டைரெக்டாக விடுங்க.
அதுவே மேலே எழுந்திரிச்சு வரும். வந்துட்டு பார்த்தீங்களா? இப்போது எண்ணெயை மேலே அப்படியே போர் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி உப்பி வரும். இந்த மாதிரி எண்ணெயை போர் பண்ணி இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது எடுங்க. உங்கள் கடாயை பொறுத்து 1 2 கூட போட்டுக்கோங்க. நான் இப்போ 1 போட்டிருக்கேன். இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இதுக்கு வந்து அவங்க வந்து அந்த பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சப்ஜி பண்ணி கொடுப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி இதுக்கு தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கலர் மாறட்டும். இந்த கலர் அந்த பக்கமும் வரட்டும், எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி ஓரத்தில் எண்ணெய் ஃபுல்லாக வடிகட்டிட்டு எடுங்க. நம்மளோட ஜார்க்கண்ட் ஸ்பெஷல் இது. ஆக்சுவலாக அவங்க பூரின்னு சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ நம்ம வெள்ளையப்பம் மாதிரி அந்த கான்செப்ட் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒன்று ரெண்டு போட்டு காட்டுறேன் பாருங்க. ஒன்று ஒன்று போடுறேன் பாருங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கட்டும். மேலே எண்ணெய் இது மாதிரி போர் பண்ணுங்கள். அப்போ நல்லா இன்னும் நல்லா புசு புசுன்னு வரும். நல்லா நமக்கு தேவையான நல்ல கோல்டன் கலர் வந்துட்டு எண்ணெயை நல்லா சைடில் நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி எடுத்துருங்க. நம்மளோட ஜார்க்கண்ட் ஸ்பெஷல் துஸ்கா பக்கோடி ரெசிபி தயார். நம்மளோட இந்த ஜார்க்கண்ட் ஸ்டைலில் பண்ண ஒரு டிஃபன் ஐட்டம் இது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை ஈவினிங் டிஃபனாக இருக்கலாம், நைட்டு dinner உக்காக இருக்கலாம். ஒரு அட்டகாசமான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டுன்னு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படி பிச்சிங்கன்னா பாருங்க, உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கு பாருங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ இதே மாதிரி செய்யுங்க. Lakshman signing off from Laks Bhojana.